வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 16 திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலின் தெற்கு மத்திய பகுதிகளில் உருவாகி இருக்கிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. இது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வரைக்கும் நீடித்து காணப்படுகிறது. 5.8 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் மேலடுக்கு சுழற்சியாகவும் நீடித்து கொண்டிருக்கிறது. இது மிக மெல்ல இலங்கையை நெருங்கும். இலங்கையின் தெற்கு பகுதியை அடைந்து குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதியை அடைந்து மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி இலங்கை ஊடாக வடக்கு நோக்கி பயணித்து தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்கள் வட இலங்கை பகுதியை அடைந்து பிறகு தொடர்ந்து இந்த மாத இறுதி வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டியே நீடித்துக் கொண்டிருக்கும். மார்ச் 2ஆம் தேதி வரை நீடித்துக் கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. இது நெருங்குவதன் காரணமாக 19ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. 20ஆம் தேதி அதிகாலையே டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடக்குவதற்கு சாதகம் தெரிகிறது. தென்கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் 19ஆம் தேதி வியாழக்கிழமையே மழைப்பொழிவை தொடக்கலாம். தென்கடலோரத்தில் வியாழக்கிழமை 19ஆம் தேதி நள்ளிரவு, 20ஆம் தேதி அதிகாலை ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி கடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவை தொடக்கலாம். கண்டிப்பாக 20ஆம் தேதி மதியத்திற்குள் மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல தொடங்கிவிடும். 19ஆம் தேதியே தொடங்க வாய்ப்பு இருக்கிறது, அச்சப்பட வேண்டாம். 20ஆம் தேதி நிறைய சுப நிகழ்வுகள் இருக்கிறது. அதாவது புதுமனை புகுவிழா, திருமண வைபவங்கள்லாம் இருக்கிறது. இருந்தாலும் மழை குறுக்கீடுகள், மிரட்டல் எல்லாமே 19ஆம் தேதி இரவிலிருந்தே தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. 20ஆம் தேதி அதிகாலை வேதாரண்யம் பகுதி, தலைஞாயிறு பகுதி, முத்துப்பேட்டை பகுதி, திருத்துறைப்பூண்டி பகுதிக்கு அந்த மிரட்டல் தூறல் வானிலை எல்லாம் 20ஆம் தேதி அதிகாலையே தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் 20ஆம் தேதி மதியம், வெள்ளிக்கிழமை மதியம் உறுதியாக தொடங்கிவிடும். அதேபோல் புதுக்கோட்டை கடலோரம், ராமநாதபுரம் கடலோரம், தூத்துக்குடி கடலோரம் 19ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 20ஆம் தேதி அதிகாலை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் தொடங்கிவிடும்.
இந்த மழைப்பொழிவு 20ஆம் தேதி மதியத்திற்கு பிறகு வேகமாக தீவிரமடையும். இரு காற்று இணைவு என்பது கடலிலும் இருக்கும், தரையிலும் ஏற்படும். மேற்கு திசை காற்று ஊடுருவல் காரணமாக, மேற்கு திசை காற்றுன்னா அரபிக்கடலில் இருந்து வழியாக, அதாவது அரபு நாடுகளில் இருந்து வரக்கூடிய குளிர்காற்று மேற்கு திசையிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நுழையும் பொழுது கிழக்கிலிருந்து வரக்கூடிய அந்த நீராவி காற்றை குளிர்விப்பதற்கு மரங்களும் குளிர் காற்றும் சாதகம் ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் கேரள கடலோரத்திலும் ஒரு வளிமண்டல சுழற்சி ஏற்பட இருக்கிறது. இது கட்டுப்படுத்தி கேரள பகுதிக்கும் மழை வானிலை உறுதியாகி இருக்கிறது. கேரளாவிற்கு தமிழ்நாட்டை விட கூடுதல் மழை பொழிவு தெரிகிறது. இந்த மாத 20, 21, 22, 23 தேதிகளிலே கேரளாவிற்கு கன மிக கனமழை, அதிகனமழை வாய்ப்பு தெரிகிறது. ஆக வங்க கடலோரம் நுழையும் காற்றை அரபிக்கடலோர காற்று எதிர்த்து தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும், தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி தொடங்கி தென் மாவட்டங்களின் உள் பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் பாலக்காட்டு கணவாய் பகுதி வரைக்கும் கூட, கணவாய் பகுதிக்கு தெற்கே உறுதியாக, அதாவது பொள்ளாச்சி அதாவது கோயம்புத்தூர் தெற்கு பொள்ளாச்சி பகுதி, திருப்பூர் தெற்கு உடுமலைப்பேட்டை பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, திண்டுக்கல்லின் பாதி தெற்கு, அதே போல ஒட்டுமொத்த புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தேனி மற்றும் விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு கிட்டத்தட்ட 100% மழை உறுதியாகி இருக்கிறது. மழை உறுதியாகி இருக்கிறது. மழை ஒவ்வொரு ஊருக்கும் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கு 3 நாட்களில் எந்த நேரம் வேணாலும் கனமழை பெய்யும் அளவிற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் டெல்டாவை விட கூடுதல் மழை தெரிகிறது. தென்கடலோரம், தென் உள்பகுதி, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் ஒட்டுமொத்த கேரளாவிற்கும் கன மிக கனமழை வாய்ப்பு தெரிகிறது. நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகளுக்கும் கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது. தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் வால்பாறை பகுதிக்கும் கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது. மதுரை மற்றும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களின் திண்டுக்கல் உட்பட திண்டுக்கல்லோட தெற்கு பகுதிக்கு கூடுதலாக தெரிகிறது. சார் என்னாச்சு சார், திண்டுக்கல் தெற்கு சொல்றீங்க, வடக்கு உண்டா இல்லையா, அரவக்குறிச்சி உண்டா இல்லையா, பழவிடுதி உண்டா இல்லையா கேட்டுட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்த, அதாவது 20ஆம் தேதி தொடங்கி 21ஆம் தேதி அப்படியே படிப்படியாக நீலகிரி, கோயமுத்தூர் வடக்கு மேட்டுப்பாளையம் வரைக்கும், அதே போல கோயமுத்தூர் வடக்கு அன்னூர் உட்பட கோயமுத்தூர் மாநகரம், பாலக்காட்டு கணவாய் பகுதி மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, திருப்பூர் பாலக்காட்டு கணவாய் பகுதி, தாராபுரம் உட்பட, அதே போல கரூர் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், ஈரோடு மாவட்டத்தின் கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், அதையும் தாண்டி கர்நாடகாவின் மைசூரு உட்பட வயநாடு, கொடகு உட்பட, அதே போல நாமக்கல் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் கரூர், திருச்சி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதி, இப்ப அறிவிக்கப்பட்ட பகுதி வரைக்கும் 100% மிதமானது முதல் சற்று கனமழை 21ஆம் தேதி தெரிகிறது. 22ஆம் தேதி சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் வடக்கு பகுதி எல்லாமே உண்டு. தொடங்கியது முதல் தென் மாவட்டங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அடுத்த நாள்ல மழை முன்னேற்றம் இருக்கும். நிகழ்வு கொஞ்சம் கொஞ்சமா மன்னார் வளைகுடாவில் நுழைந்து பாக் ஜலசந்தி மற்றும் இலங்கை ஊடாக வடக்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டின் வடகடலோரம் வரைக்கும் அது முன்னேறி தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களிலே 23, 24 தேதிகளிலே அது கர்நாடக எல்லையோர மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் 23, 24க்கு தெரியுது. 22 வாய்ப்பு இருக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு. ஆனால் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு மழையோட அளவு குறிப்பிடுவதில் கொஞ்சம் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் மழை உண்டு, மிதமான மழை, லேசான மழை உறுதியா தெரியுது. சேலம் வரைக்கும் மழை உறுதி. சேலத்தை விட நாமக்கல் கூடுதல், நாமக்கலை விட கரூர் கூடுதல், கரூரை விட திண்டுக்கல் கூடுதல், திண்டுக்கல் தெற்கே வடக்கை விட தெற்கு கூடுதல், அதுலேயும் கொடைக்கானல் கூடுதல், மதுரை கூடுதல், மதுரையை விட கொடைக்கானலை விட நத்தம், மதுரை இது கொஞ்சம் கூடுதலா இருக்கும். தேனி மாவட்டத்தோட பகுதிகள் தேனி மாவட்டத்தை விட விருதுநகருக்கு கூடுதலாகவும், விருதுநகரை விட தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இன்னும் கூடுதலாகவும் இருக்கும். மதுரை விட ராமநாதபுரம், புதுக்கோட்டையின் மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி கூடுதலாக இருக்கும். ராமநாதபுரமும் நல்ல மழை இருக்கும். ராமநாதபுரம் தெற்கு கடலோரம் மற்றும் வடக்கு கடலோரமும் உண்டு. தூத்துக்குடி கடலோரத்திற்கும் ராதாபுரம் பகுதிக்கும், திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு உறுதி செய்யப்படுகிறது. அதே போல கடலூர் மாவட்டத்தோட பரங்கிப்பேட்டைக்கு தெற்கே, அதே போல விருத்தாச்சலம் மற்றும் அதற்கு தெற்கே கிழக்கே, அப்படியே கள்ளக்குறிச்சி மாவட்ட எல்லை வரைக்கும் பெரம்பலூர், அரியலூர், கடலூர் தெற்கு இந்த பகுதிக்கு கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தலாம் 21ஆம் தேதி. 22ஆம் தேதி அடுத்தடுத்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் 21ஆம் தேதியே தெரியுது. நீங்க 21ஆம் தேதி தொடங்கலைன்னா வருத்தப்படுவீங்க, ரொம்ப விரக்தி அடைந்து வானிலையாளர்களை நீங்க மோசமா திட்டுவீங்கிறது எனக்கு தெரியும். ஏனென்றால் நான் நிறைய இடங்கள்ல அனுபவப்பட்டிருக்கிறேன். அதனால ரொம்ப யோசிச்சு யோசிச்சு சொல்ல வேண்டியிருக்கு. ஒதுக்கிவிட்டால் உங்களிடம் நான் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்காகத்தான் இப்படி ரொம்ப ரொம்ப யோசிச்சு யோசிச்சு அறிவிக்க வேண்டியிருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் மழை இருக்கு, யோசித்து பார்க்கணும். இது குளிர்காலம், கோடை தொடங்கக்கூடிய காலம். இந்த காலத்தில் மழை என்பது ஒரு வரப்பிரசாதம். இந்த மழைப்பொழிவு கொடுக்கிறதே இது வரலாம், ஒதுக்கிவிட்டு கூட போகலாம் என்ற மனநிலையுடன் இருக்கும் பொழுது நிறைய மழை பொழிந்தால் மகிழ்ச்சி கிடைக்கும். பெரும்பாலும் மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் அதிகம் இருக்கிறீர்கள் உள் மாவட்டங்கள்ல. அதே நேரத்தில் அறுவடையும் இருக்கு. அறுவடைக்குத்தான் எச்சரிக்கை. மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் நல்ல மழை இருக்கும். அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக 19ஆம் தேதிக்குள் உங்களுடைய அறுவடையை முடித்துக் கொள்ள வேண்டும். தென் மாவட்டங்கள்ல 20ஆம் தேதியே மழை வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால 19ஆம் தேதியே அறுவடையை முடித்துக் கொள்ளுங்கள். அனைத்து விவசாய பணிகளையும் 19ஆம் தேதி முடித்துவிட்டு 20, 21, 22, 23, 20, 21, 22, 23 ஆகிய 4 நாட்கள் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது பெரும்பாலான மாவட்டங்கள்ல. ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆனால் சென்னைக்கும் மழை உண்டு. சென்னையை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி வரைக்கும் உறுதிப்படுத்த முடிகிறது. அதற்கு வடக்கே செங்கல்பட்டு மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் 22ஆம் தேதி 23ஆம் தேதி தான் மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு கண்டிப்பாக வடகடலோரம் வந்து ஆந்திர பகுதி, கர்நாடக பகுதி, தெலுங்கானா வரைக்கும் கூட மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. ஆனால் எந்த மாதிரியும் அப்படி காட்டவில்லை. நாம் எதிர்பார்த்த நீண்டகால அறிக்கையில நாம் என்ன சொல்லியிருந்தோம்? அனைத்து மாதிரிகளும் மியான்மர் நோக்கி காட்டு, அதாவது ஆரம்பத்துல மழை உண்டுன்னு சொல்லியிருந்தோம். பிப்ரவரி இறுதி இப்ப 2 நிகழ்வு இருக்கு. 13ஆம் தேதி ஒரு நிகழ்வு, 18ஆம் தேதி ஒரு நிகழ்வு, 2 நிகழ்வு ஒன்றிணைந்து மாத இறுதி வாரம் தீவிர நிகழ்வாக வரும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் எந்த மாதிரியும் இன்னும் காட்டவில்லைன்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் காட்டுகிறது, ஆனால் மியான்மர் நோக்கி காட்டுகிறதுன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் மியான்மர் நோக்கி போகாது, வங்கக்கடலோட வடக்கு பகுதிக்கும் போகாது, அங்கே காட்டுகிறது என்று சொன்னோம். எங்கும் காட்டாது. ஆக நாம் சொல்வது என்னவென்றால், இப்பொழுது கூட நாம் எதிர்பார்த்த வழித்தடத்தில் வந்து கொண்டிருக்கிறது மாதிரிகள் எல்லாம். கண்டிப்பாக இன்னும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய, இன்னும் உறுதிப்படுத்த முடியாத இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் எல்லாம் இன்னும் வானிலை மாதிரிகள் எல்லாம் காட்டப்படாமல் இருக்கக்கூடிய பகுதிக்கும் விரைவிலே எல்லாம் மாறி வரும். தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, தமிழ்நாட்டின் ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் விரைவிலே மாறி வரும். முதல் கட்ட மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சரியாக சொல்ல போனால் ஈரோடு மற்றும் நீலகிரி, சேலம் மற்றும் கடலூர் இந்த மாவட்டத்திற்கு தெற்கே உறுதியாக தெரிகிறது. தெற்கேயும் தென்கிழக்கேயும் போக போக மழையோட அளவு கூடுதலாக இருக்கும். இதுல அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக முதிர்ந்த நெல் தானியங்களை, முதிராத நெல் தானியங்களை அவசரப்பட்டு எதுவும் பண்ணிட வேண்டாம். முதிர்ந்த நெல் தானியங்களை, அதாவது மழை இருக்காது என்றோ அல்லது இந்த வானிலையை அறியாமல் இருப்பவர்களுக்கும் அறிவித்து வரக்கூடிய 19ஆம் தேதிக்குள் அறுவடையை முடித்து, முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் அறுவடையை முடித்து வைக்கோல் போன்றவற்றை சேகரித்து வரக்கூடிய 20ஆம் தேதி மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நெல் தானியங்களை விற்பனை செய்யும் இடத்திலையும் வைத்து பாதுகாத்திடவும், அதாவது தானியங்களை மூடி பாதுகாத்திடவும் கேட்டுக்கொள்கிறேன். மழை தொடக்கம் 19ஆம் தேதி இரவே கூட இருக்கலாம். 20ஆம் தேதி அதிகாலை வாய்ப்பு கூடுதல். 20ஆம் தேதி மதியத்திற்குள் மழை தொடங்கிவிடும். 4 நாட்களுக்கு நிறைய மழை தெரிகிறது தமிழ்நாட்டிற்கு என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.